திருச்செந்தூர் முருகன் சிலை காணாமது போனது பற்றிய கதை மிகவும் சுவாரஸ்யமானதும் அதிசயமானதும் ஆகும். திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் அறுபடை வீடுகளில் ஒன்று புகழாக புகழ்பெற்றது. இங்கு பழமையான சுவாமி சிலை ஒன்று இருந்ததாக கூறப்படுகிறது. அந்த காலத்தில் போர்ச்சுகீசியர் கடற்கரை வழியாக வந்து இந்த ஆலயத்தை கொள்ளையடிக்க முயன்றனர். அவர்கள் அப்போது சாமியின் சிலையை எடுத்து சென்றனர். ஆனால் அந்த சிலையை எடுத்து செல்வதில் பல அதிசயங்கள் நடந்தன. அவர்கள் கப்பலில் சிலையை வைத்து கடலில் புறப்பட்டதும் கடல் மிகவும் கொந்தளித்து பெரும்புயல் எழுந்தது. கப்பல் மூழ்கப் போகும் நிலை பயந்து அவர்கள் இழுத்து சென்ற முருகன் சிலையை கடலுக்குள் எறிந்தனர். அந்த சிலை அங்கே மூழ்காமல் அலைகள் அதை தாங்கிக் கொண்டு கரைக்கு வந்து மறு மறுநாள் சேர்த்தது. பின்னர் அந்த சிலையை பக்தர்கள் மீட்டெடுத்து மீண்டும் திருச்செந்தூர் சுவாமிக்கு அர்ப்பணித்தனர். இதன் பின் இன்றும் அந்த சிலை கடலில் மூழ்காமல் இரு கரைக்கு வந்த அதிசய முருகன் என்ற பெயர் மகிமை பெற்றதாக.